One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். கடந்த நிகழ்ச்சியில் சந்திரனுக்கும் சனிக்கும் உள்ள தொடர்பை பற்றி பார்த்துருக்கோம். இதை பற்றி விரிவாக விளக்கம் வந்து இது வரைக்கும் யாரும் கொடுக்காத அளவுக்கு ஓரளவு என்னென்னலாம் கம்பேரிசனோட கொடுக்க முடியுமோ மேக்ஸிமம் கொடுத்தாச்சு. ஏன்னா அது நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறத விட என்னுடைய ஆசான் nellaivasanthan ஐயா அவர்கள் பல தடவை சொல்லிகிட்டு இருக்கிற விஷயத்தை நான் ரொம்ப தெளிவாக பார்த்துருக்கேன். இப்போ சந்திரனோட ராகு அல்லது கேது எதுவும் எடுத்துக்கோங்க, இது ஒன்று தனியாக பார்க்கணும், அதையும் தனியாக பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சந்திரனுடைய ராகு அல்லது கேது சேர்ந்தால் என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். இதை வந்து தோஷமாக பார்க்குறதா அல்லது யோகமாக பார்க்குறதா அப்படிங்கிறது தான் வந்து இங்கே நம்ம கவனிக்கப்பட வேண்டியது. பொதுவாக வந்து ஒளி கிரகங்களான சூரியனுடையோ சந்திரனுடையோ ராகு அல்லது கேது சேர்ந்தாலே நம்ம என்ன சொல்லுவோம், கிரகணம் அப்படின்னுடுவோம். கிரகணம் அப்படின்னாலே அது என்ன பண்ணுதுன்னா வெளிச்சத்தை மறைக்கக்கூடிய ஒரு அம்சம் இல்லையா? அப்போ நம்ம கிராமங்களில் இன்னும் பல பேட்டில் சொல்லுவோம், சூரியனை வந்து பாம்பு விழுங்கிடுச்சு, சந்திரனை வந்து பாம்பு விழுங்கிடுச்சு. அப்போது சூரியனுங்கிறது ஆன்மா, சந்திரனுங்கிறது வந்து மனம், உடல் காரகன், இப்படியெல்லாம் இருக்குது இல்லையா? அப்போ உடல் காரகனையும் ஆன்மாவையும் பாம்பு விழுங்கிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அதுக்கப்புறம் அந்த அதால் முழுமையாக இயங்க முடியாதுல்ல. அப்போ சூரியனுடைய வெளிச்சத்தையும் சந்திரனுடைய வெளிச்சத்தையும் இந்த ராகு கேதுக்கள் தடுக்கிறது தான் இங்கே நம்ம சயின்டிஃபிக்காகவும் அப்படி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது கிரகங்களில் ஒரு அச்சு அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனாலும் நம்ம இதை எப்படி எடுக்கணும்னா இந்த இடத்துல ஜோதிடன் வரும்போது அது தனித்தனி கிரகங்களாக தான் பார்க்க வேண்டியிருக்கு. அந்தந்த கிரகத்துக்கும் ராகுக்கும் மூணு நட்சத்திரம் உண்டு, கேதுக்கும் மூணு நட்சத்திரம் உண்டு. ராசி வீடுகள் தான் இல்லையே தவிர அந்த நட்சத்திரங்களும் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்போது மற்ற கிரகங்களை வந்து பலத்தை கட்டுப்படுத்துகிற அளவுக்கான அந்த வலிமை வந்து ராகு கேதுகளுக்கு அமைஞ்சிடுது. அதை எப்படி சொல்கிறாங்கன்னா, ராகு வந்து ஒரு வீட்டில் எந்த ராசி வீட்டில் இருக்கோ அதோட பவரை எடுத்துக்கும், கேதுவும் அப்படி தான். எந்த கிரகங்களோட சேர்ந்தாலும் அந்த கிரகங்களோட பவரையும் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதனால் இந்த ராகு கேது சந்திரனோட சேரும்போது என்ன நடக்கும், அதை எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சந்திரனுடைய ராகு சேர்ந்தால் முதல்ல அப்படி பார்த்துருவோம். சந்திரனுக்கு என்னென்ன காரகத்துவம், நீர் அது இதெல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்கோம். ராகுக்கு என்ன காரகத்துவம் அதை பாம்பாகவே பார்த்துக்கலாம் நீங்கள். அப்போ சந்திரன் ராகு ரெண்டு சேரும்போது இது வந்து கிரகண தோஷத்தை ஏற்படுத்துது. அப்போ சந்திரன் ராகு சேர்க்கை உள்ளவர்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு நிலையை அடையிறதுக்காக கொஞ்சம் போராட வேண்டியிருக்கு. ஏன்னா ஒளி கிரகம் இல்லையா, சந்திரன் மனோகாரகன் மட்டும் இல்லையா, அப்பப்போ மென்டலி அப்செட் ஆகிறதுனால இது என்ன பண்ணும், இந்த கிரகண தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணிக்கிட்டு தான் அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை பார்க்கணும். அதை ஒன்றும் நிவர்த்தி பண்ணிக்கிறதுனா நீங்கள் ஏதோ மற்ற விஷயங்கள் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. அது கிரகணம் அன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா கோயில்களுமே சாத்திருக்கும். கிரகணம் அன்னைக்கு ஏன் கோயில்கள்லாம் சாத்துறாங்க அப்படிங்கிறதுக்கு பல காரணங்களை சொல்கிறாங்க. அதாவது நம்மளோட முன்னோர்கள், நம்மளுடைய முன்னோர்கள் ஆன்மீக பெரியவர்கள் சொல்லும்போது கிரகணம் அன்னைக்கு அந்த கிரகணம் வந்து அந்த ஒளி வந்து படாமல் இருக்கணும், அது வந்து ஒரு இருண்ட இது, கிரகண நேரத்தில் இதெல்லாம் பண்ணாதீங்க அதெல்லாம் பண்ணாதீங்க, கர்ப்பிணியாக இருக்கிறவங்க வந்து அந்த காய்கறியை நறுக்காதீங்க, குழந்தைகளுக்கு சில பாதிப்புகள் வரும், இப்படிலாம் வந்து ஆன்மீக ரீதியாக சொன்னால் கூட கிரகணம்ங்கிறது பொதுவாகவே எல்லா கிரகங்களும் செயலிழந்த ஒரு நிலை தானே. சூரியன் அடிப்படையாக வச்சு தான் எல்லா கிரகங்களும் சுற்றுது.
சந்திரன் தான் இருபத்தேழு நாட்களுக்குள்ளே எல்லா கிரகத்தையும் சுற்றி வருது. இந்த கிரகணம்ங்கிறது ரெண்டுக்கு ரெண்டோடையுமே ராகு கேது சம்மந்தப்படும் போது தான் இந்த பிரச்சனைகளை நடக்குது. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கிரகண தோஷம் நடக்கும்போது இந்த கிரகண தோஷத்துலேருந்து அவங்க வந்து அதை விடுவிச்சுட்டு வர்றதுக்கான சில வேலைகளை பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ விடுவிச்சுட்டு வரணும் அப்படிங்கும்போது கிரகணம் அன்னைக்கு எல்லா கோயில்களும் சாத்தி இருக்குது. அப்போ அன்றைக்கு தான் வந்து அதிகமாக சக்தி அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, கிரகணம் அன்னைக்கு எல்லா சக்தி வெளியில் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் கோயிலை சாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் உண்டு. அதனால் வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை, அதாவது சந்திரன் சூரியன் ரெண்டும் சேர்ந்து அதோட ராகு கேது சம்பந்தப்படும் போது சந்திர கிரகணம் அல்லது சூரிய கிரகணம் வரும். இதுதான் வருடத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை நடக்கும். இன்னும் சில பேருக்கு நிறைய சந்தேகம்லாம் வரும். எப்படின்னா, இந்த சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாதுல்ல, தமிழ்நாட்டில் தெரியாதுல்ல, அப்போ எந்த கோயிலில் போய் பரிகாரம் பண்ணிக்கிறது இப்படியெல்லாம் கேட்பாங்க. அது கணக்கு இல்லை. நம்ம சந்திரனை பார்க்குறோம், சூரியனை பார்க்குறோம், விடிவெள்ளியை பார்க்குறோம், மற்ற கிரகங்கள்லாம் நம்ம எங்கே பார்க்க முடியுது? அப்போ கண்ணு கெட்டாத தூரத்தில் அது எத்தனையோ மைல்களுக்கு அப்பால் இருக்குது. அதை சயின்ஸில் பார்க்குறதா ஆன்மீகத்தில் பார்க்குறதா இப்படியெல்லாம் ஒரு குழப்பம் வரும். அப்போ இந்த சந்திரன் ராகு சம்பந்தப்பட்ட இந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ணிக்கும்போது அந்த இடங்களில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா அறிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது அவங்களுக்கு வந்து அந்த சிந்திக்கிற திறன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ராகுங்கிறது இந்த இடத்துல பவரை கூட்டுறது தான். ராகும் கேதுவும் எப்படி பவரை கூட்டுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு வந்து ஒரு கிரகத்தோட சேரும்போது அதை ஆக்டிவேட் பண்ணி விட்டுடும். அதாவது எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றினா இன்னும் திகுதிகுன்னு எரியும்ல, அந்த கிரகத்தோட தன்மையை ஓவராக ஆக்டிவேட் பண்ணி விட்டுடும். கேது என்ன பண்ணுன்னா, அதோட அந்த இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த செழுமை, அந்த தன்மை, அந்த வேகம் இருக்குல்ல, அதை அப்படியே கட்டுப்படுத்தி முடக்கிடும். அதாவது வந்து அதை வந்து என்ன பண்ணும், ஆக்டிவேஷனுங்கெல்லாம் இது வந்து டீஆக்டிவேஷன், அது மட்டும் இல்லை டைவர்ஷன், வேறு பக்கம் திருப்பி விட்டுடும். அப்போ சந்திரனுக்கு எதிரான தன்மையெல்லாம் கேது திருப்பி விட்டுடும். அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ ராகு என்ன பண்ணால் சந்திரனோட தன்மையை ஓவராக ஆக்டிவேட் பண்ணி விட்டுடும். எல்லாரும் வந்து ஒரு பத்து விஷயங்களை திங்க் பண்ணாங்கன்னா, இந்த சந்திரன் ராகு சேர்க்கை உள்ள பார்த்தாங்கன்னா ஒரே நேரத்தில் நூறு விஷயங்களை திங்க் பண்ணுவாங்க, நூறு விஷயங்களுக்கு தீர்வும் சொல்லுவாங்க. ஆனால் இதை செயல்படுத்துறது இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு தடை வரும். அப்போ கிரகண தோஷம் அன்னைக்கு, அதாவது கிரகண தோஷம் உள்ளவர்கள் இதை தோஷமாகவும் பார்த்துக்கலாம், யோகமாகவும் பார்த்துக்கலாம். கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு அதுக்கு உரிய அந்த பரிகார முறைகளை பண்ணிக்கிட்டு என்னென்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா அவர்களுக்கு வந்து அது வந்து முழுக்க முழுக்க யோகமாக வேலை பார்க்குது. இந்த ராகுவும் சந்திரனும் சம்பந்தப்படும் போது இதுக்கு மகாசக்தி யோகம்ங்கிறதும் சில இடங்களில் வேலை பார்க்குது. மகாசக்தி யோகம்னா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. இது சில இடங்களில் வந்து மகாசக்தி யோகத்தை பற்றி ஒவ்வொரு நூலில் ஒவ்வொரு விளக்கமும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் ராகுவோட சந்திரன் சம்பந்தப்படும் போதும் இந்த யோகம் வந்து வேலை பார்க்குது அப்படிங்கிறது அனுபவம் உள்ள சில ஜோதிட மூத்த ஜோதிடர்கள்லாம் வந்து அவங்க அனுபவத்தின் வாயிலாக சொல்லப்பட்டுள்ள ஒரு கருத்து. அந்த கருத்துக்களை உள்வாங்கினதுனால இந்த விஷயத்தை சொல்கிறோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அது எந்த ராசியோட தொடர்புடையதாக இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. நிலம் சம்மந்தப்பட்ட ராசியோட தொடர்புடையதாக இருந்ததுன்னா அவங்க வந்து அவங்க நிறைய நிலங்கள் சம்மந்தப்பட்ட தொழில்களில் வந்து நல்ல கொடிகட்டி பறக்கிறாங்க. சில பேர் வந்து பெரிய அளவுக்கு இந்த நிலங்கள் வச்சுருக்கிறவங்களா இருக்காங்க, realestate பண்ணுறவங்களா இருக்காங்க, ஊருக்கு ஊர் சொத்து வாங்கி போடுறவங்களா இருக்காங்க. இது எல்லாமே அந்த யோகம்தான். அது வந்து நீர்த்தோட சம்மந்தப்படுதா நெருப்போட சம்மந்தப்படுதா அதை பொறுத்து அவங்களுடைய தொழில்களில் வாயுவோட சம்மந்தப்படும் சில இடங்கள், அதோட சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவங்க நல்ல சாதனை படைக்கிறாங்க. கேது எப்படி அப்படின்னா, கேது சந்திரனோடு சேர்ந்தாலும் கிட்டத்தட்ட அது ஒரு கிரகண தோஷம்தான். அது வந்து கேது வந்து இந்த சந்திரனோட வேகத்தையும் ஸ்பீடையும் கட் பண்ணுது இல்லையா? அப்போ அதுக்கும் இந்த கிரகண தோஷ நிவர்த்திகள் சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டால் அது யோகமாக வேலை பார்க்குது. இந்த ஃபெவிக்கால் ஒட்டுறது, இந்த டூத் பேஸ்ட்டில் உள்ள பசைகள்லாம் இருக்குல்ல, இது எல்லாமே சந்திரன் கேது சம்மந்தப்பட்டால்தான் அந்த மாதிரி தொழில்களில் கூட ஈடுபடலாம். இப்படி பல விஷயங்களை பார்க்கும்போது சந்திரனும் கேதுவும் சம்மந்தப்பட்டாலும் சந்திரனும் ராகுவும் சம்பந்தப்பட்டாலும் அதோட ஒளி வெள்ளத்தையும் வேகத்தையும் ஓரளவு கட்டுப்படுத்துதுங்கிறது மாற்ற முடியாது. இதை எப்படி சாதகமாக பயன்படுத்திட்டு வர்றதுங்கும்போது அது சம்பந்தப்பட்ட காரகத்துவத்தை செய்யும்போது, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரைஸ் மில் சம்மந்தப்பட்ட தொழில்கள், இந்த மாவு சம்மந்தப்பட்ட தொழில்கள், அதாவது அரவை எந்திரங்கள்ங்கிறோம்ல, இது வந்து ஒரு வகையில் அவங்களுக்கு நல்ல வகையில் பலன் கொடுக்கும். அப்போ அந்த மாதிரி தொழில்கள், நிலம் சம்மந்தப்பட்ட தொழில்கள், இது என்ன சந்திரன் ராகு எங்கே வந்து சேர்ந்துருக்கு, சந்திரன் கேது எந்த இடத்துல சேர்ந்துருக்கு, அந்த ராசியோட தன்மை என்ன, வேறு கிரகங்களோட அதுக்கு தொடர்பு இருக்குதா, பார்வை இருக்குதா, சேர்க்கை இருக்குதா, இதெல்லாம் கவனித்து ஒரு முடிவெடுத்து தான் வர முடியும். ஏன்னா ராகுவும் கேதுவையும் வந்து நீங்கள் தெளிவாக எங்கேயுமே வரையறுக்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து நவீன ஜோதிடங்கள்லையும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. கேதுவுக்கும் ரா ராகுவுக்கும் சொந்த வீடு இல்லைங்கிறதுனால கேதுவை பார்க்கக்கூடிய கிரகங்களாகவும் அது வேலை பார்க்கும், கேது சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்களாகவும் வேலை பார்க்கும், அது எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டுக்குரிய கிரகங்களாகவும் வேலை பார்க்கும். அப்போ அதோட தன்மைகளை தனித்தனியாக விரிவாக பிரித்து எடுத்து அதற்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம சில விஷயங்கள் சில கோயில்களுக்கு அனுப்பலாமா, சில நடைமுறை வாழ்க்கை முறைகளை இப்படி மாற்றிக்கலாமா, இல்லை இது சம்மந்தப்பட்ட தொழிலை செய்யலாமா அப்படின்னு முடிவு பண்ணும். எப்படி பார்த்தாலும் சந்திரனுடைய ராகு கேது சேர்ந்தால் கிரகண தோஷமாகவும் எடுத்துக்கலாம், கிரகண யோகமாகவும் எடுத்துக்கலாம். இந்த தோஷங்களை யோகமாக மாற்றுவது எப்படி அப்படிங்கிறது, ஏன்னா இது ராகு கேது சம்மந்தப்படுறதுனால ஒரே பாயிண்டில் சொல்ல முடியாது. அதை பார்த்து அவங்கவுங்க தன்மைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி முடிவெடுத்துங்க. இதுவும் வந்து சந்திரன் வந்து ராகுவையும் கேதுவையும் பலப்படுத்துது. இன்னொரு வகையில் ராகுவும் கேதுவும் சந்திரனை சில இடங்களில் பலப்படுத்தும், சில இடங்களில் பலவீனப்படுத்தும். அதனால் கிரகண தோஷம் மட்டுமே இப்போ இதை பார்க்காம, சந்திரன் ராகு கேது சேர்க்கை கிரகண தோஷம்னு மட்டுமே பார்க்காம இதை எப்படி பாசிட்டிவாக பயன்படுத்துங்கிறது அவங்கவுங்க அனுபவத்தில் கேட்டு முயற்சி பண்ணிக்கோங்க. என்ன எல்லாத்துக்கும் தெளிவாக சொன்னீங்க, இதை இப்படி குழப்புறீங்களே அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இது ஜாதகம் ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் தன்மைக்கு ஏற்ப மாறுபடும். நான் தான் சொன்னேன் இல்லையா, ராகுவும் கேதுவும் வந்து ஒரே லைனில் பட்டுப்படுத்த முடியாது. இருக்கிற இடத்தையும் எடுக்கும், பார்க்குற கிரகங்களோட பலனையும் எடுக்கும், சேர்ந்த கிரகங்களோட பலனையும் ஷேர் பண்ணிக்கும். இப்படியெல்லாம் பார்க்கும்போது அது அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயங்களை வச்சு தான் இதை முடிவு பண்ண முடியும். பட் இது வந்து உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். கிரகண தோஷம் அதனால் நம்ம வளர மாட்டோம், வளர்ச்சி இல்லை அப்படின்னு பாதிக்கப்படாமல் இதை யோகங்களாக மாற்றிக்கிறது எப்படிங்கிறத முயற்சி பண்ணலாம். சிறப்பு. இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து எந்தெந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் அந்த கிரகத்துக்கு பலனை கூட்டுது. அதே போல் சந்திரனுக்கும் பலம் கூடுது. சில இடங்களில் பல பலன் கூட குறைச்சல் செய்யும். அப்போ சந்திரனுடைய ஒரு கிரகம் சேருது அப்படிங்கிறதுனால சந்திரனை தாய் கிரகம் அப்படின்னு சொல்கிறதுனால தாயோட அந்த குழந்தை இருக்கும்போது அந்த குழந்தை எப்படி ஃபீல் பண்ணுதோ அந்த மாதிரி மற்ற கிரகங்கள் ஃபீல் பண்ணும், அதுக்கு பலம் அதிகம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உண்மையிலே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வீட்டில் இருந்து பார்க்குறவங்களுக்கும் சரி, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறவங்களும் சொல்லுவாங்க, இதை ஜோதிடம் கற்றுக்கிறவங்களும் இதை ஒரு ஆர்வமாக கற்றுங்க. இந்த நிகழ்ச்சி உண்மையிலே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.